தம்பி வா தான் வா சொடா ஏய் நான் பின்னாடி போனேன் குண்டே ஆகா அங்கே கூட்டு கூப்பிடுறா ஏய் புரியாக்குறா அப்படி கூப்பிடுறா அப்படி கூப்பிட்டா பின்னாடி கூப்பிடறான் அண்ணன் அண்ணன் அப்படி அந்த லேடிஸை மா மா மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிடறது ஏமா அந்த ஒரு கொம்புலாயா அப்படி ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சுன்னு அம்மாரு அப்படி வாங்க அப்படி வாங்க ஏமா அப்படி வாங்க